Welcome to five minute videos. இந்த வாழ்க்கையே வேணா செத்து போயிடலான்னு நினைக்கிற ஒருத்தருக்கு ஒரு சின்ன ஹோப் கிடைச்சாலும் போதும், அதன் மூலமாக அவங்களோட வாழ்க்கையே மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு story யை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்ம சேனலில் பார்க்குற யூஸ்வலான ஒரு creepypasta மாதிரி இருக்காது, சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். That's it. எல்லாமே முடிஞ்சுதுன்ற ஒரு விரக்தியோட தன்னோட கார்ல எங்க போறோம்னு சரியா ஐடியாவே இல்லாம போயிட்டு இருந்தான் வால்டர். அவனோட வாழ்க்கையில கடைசி மூணு வருஷத்துல ஒரு மனுஷன் வாழ்நாள் பூராவும் படுற கஷ்டத்தை பட்டிருந்தான். சின்ன வயசுலயே அவனோட அப்பாவும் அம்மாவும் ஆக்சிடென்ட்ல தவறி இருந்தாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு படிச்சு முடிச்சு தனக்குன்னு ஒரு பிஸ்னஸை உருவாக்குனா வால்டர். அது கொஞ்சம் கொஞ்சமா வளரவும் ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப வருஷம் பார்த்து பார்த்து பில்ட் பண்ண அந்த பிஸ்னஸை கூடவே இருந்த ஒருத்தனோட துரோகத்தால மொத்தமா கையை விட்டு போயிருக்கு. அதுக்கான கேஸ் கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்குதான். ஆனா ஜட்ஜ்மெண்ட் இவனுக்கு சாதகமா வரும்னு எந்த கேரண்டியும் இல்லை. சொத்து போனதும் அவனோட மனைவியும் டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டா. சுத்தியிலையும் வாங்கி வச்சிருந்த கடன் வேற ஒரு பக்கம் கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சிருக்கு. உதவின்னு கேட்க யாராவது இல்லைன்னா கூட பரவாயில்ல, தன்னோட வழியை சொல்றதுக்கு கூட ஒரு ஆள் இல்லாததால ஒரு மாதிரி I am டன்ன்ற ஒரு நிலைக்கு வந்து சேர்ந்தான் வால்டர். அப்போ அவன் எடுத்த முடிவு தான் தற் இந்த மைண்ட் செட் இப்போ இல்ல, கடந்த ஆறு மாசமாவே அவன் இதை பத்தி யோசிச்சுக்கிட்டு தான் வந்திருக்கான். அந்த நாட்கள்ல வாழ்றதுக்கான ஏதாவது ஒரு சின்ன ஹோப் கிடைச்சா கூட அதை ஸ்ட்ராங்கா பிடிச்சுக்கிட்டு எப்படியோ மேல வந்துட அவன் ரெடியா தான் இருந்தான். பட் அவன் தேடின அந்த லிட்டில் ஹோப் மட்டும் அவனுக்கு கிடைக்கவே இல்லை. பல முறை வேணா வேணான்னு நினைச்ச ஒரு முடிவை கடைசியில வேற வழியே இல்லாம எடுத்திருந்தான் வால்டர். அப்படிப்பட்ட நிலையில தான் ஒரு நாள் எங்க போறோன்னு தெரியாம காரை எடுத்துட்டு கிளம்பி இருக்கான். எங்க போறோன்னு தான் அவனுக்கு தெரியாதே தவிர இனி இந்த உலகத்துல மட்டும் இருக்கக்கூடாதுன்ற ஒரு முடிவு மட்டும் அவன்கிட்ட தெளிவா இருந்தது. சில மணி நேரங்களுக்கு அப்புறமா ஒரு ரிமோட் ஏரியாவில இருந்த ஹில் ஸ்டேஷன் அடைஞ்சிருக்கான் வால்டர். அவன் எடுத்துட்டு வந்திருந்த கொஞ்சம் பணத்தை வச்சு அங்க தனியா ஒரு கேபினை புக் பண்ணியிருக்கான் வால்டர். அதுவும் அந்த கேபின் ஏதோ ஹோட்டல் ரூம் மாதிரியெல்லாம் இருக்காது, தனித்தனியான வில்லா மாதிரி இருக்கும். ஆல்மோஸ்ட் அதுலேயே எல்லா வசதிகளும் இருக்கும். அது ஸ்னோஃபால் ஆரம்பிச்ச ஒரு டைம்ன்றதால ஒரு சாஃப்டான ஐஸ் லேயர் எல்லா இடத்துலையும் ஃபார்ம் ஆகி இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாவும் இருந்தது. ஆனா அதை ரசிக்கக்கூடிய மனநிலையில தான் வால்டர் இல்லை. அவனோட பிளானே அங்க போன சில மணி நேரங்கள்ல சாகிறது மட்டும்தான். அந்த கேபினுக்கு போகும்போதே ஒரு சின்ன கடையில ஹேங் பண்றதுக்கு ஒரு பெரிய கயிறையும் வாங்கிட்டே போயிருந்தான். அவனை பொறுத்த வரைக்கும் கேபினுக்கு போறோம், டோரை லாக் பண்றோம், உலகத்தை விட்டு கிளம்புறோன்றது தான் அவனோட பிளானே. ஒரு வழியா எல்லா ஃபார்மாலிட்டிஸையும் முடிச்சு அவனோட தனி கேபினுக்கு போகவே மணி நாலுக்கு மேல ஆயிருக்கு. அன்பார்ச்சுனேட்லி அவனோட கேபினுக்கு கொஞ்சம் பக்கத்திலேயே இன்னொரு கேபினும் இருந்திருக்கு. அதுல ஆளுங்களும் இருந்திருக்காங்க போல. இதை கவனிச்சதும் he was slightly upset. அவனோட கேபினுக்குள்ள வந்துட்டாலும் இப்பவே நினைச்சதை செய்யலாமா வேணாமான்ற ஒரு குழப்பம் வேற வந்திருக்கு. கொஞ்ச நேரம் யோசிச்சவன் சன் செட் ஆனதுக்கு அப்புறமா பண்ணிக்கலான்னு முடிவெடுத்திருக்கான். இதுக்கு ஒரு காரணமும் இருந்தது. என்னதான் ஒரு பக்கம் அவன் செத்துடலான்னு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அது சார்ந்த ஒரு பயமும் சாகணுமான்ற ஒரு கேள்வியும் அவனுக்குள்ள இருந்துகிட்டே தான் இருந்தது. அதுதான் அவனோட அந்த முடிவை கொஞ்ச நேரம் தள்ளி வைக்க ஒரு காரணமாகவும் அமைஞ்சது. ஆனா அது வரைக்கும் என்ன பண்றதுன்னு அவனுக்கு தெரியல. ஹால்ல குறுக்க மறுக்க நடந்திருக்கான். டிவி ஆன் பண்ணி ஒவ்வொரு சேனலா மாத்திக்கிட்டே இருந்திருக்கான். அவனுக்குள்ள ஒருவித டென்ஷன் மட்டும் நேரமாக ஆக பில்ட் ஆகிட்டே வந்திருக்கு. மணி ஆறாகுது, ஏழாகுது, எட்டாகுது, கடைசியா ஒன்பது மணியும் ஆயிருக்கு. ஃபைனலி it's டைம்னு சொல்லி வெளியே எட்டி பார்த்திருக்கான். அங்க எந்த விதமான மூமெண்ட்டும் இல்லை. பக்கத்துல இருந்த கேபினும் அமைதியா தான் இருந்திருக்கு. ஃப்ரண்ட் டோரை லாக் பண்ணிட்டு ரூமுக்கு வந்து ரோப்பு எல்லாம் போட்டு ரெடி பண்ணும்போது அவன் தங்கியிருந்த கேபினோட மெயின் டோரை யாரோ தட்டி இருக்காங்க. முதல் தடவை அதை அவன் பெருசா எடுத்துக்கல. அது வெறும் கற்பனையா கூட இருக்கலாம்ல. ஆனா சில நொடிகள்ல மறுபடியும் அவன் இருந்த அந்த கேபினோட கதவு பலமாவே தட்டப்படுது. இந்த முறை அது கற்பனை இல்ல, நிஜம்தான்னு ரொம்ப நல்லாவே புரிஞ்சுது வால்டருக்கு. வேண்டா வெறுப்பா ஃப்ரண்ட் டோருக்கு போய் அங்க இருந்த பீப் ஹோல் வழியா யாருன்னு பார்த்திருக்கான். அங்க ரொம்பவே ஒல்லியா ஹூடி போட்டுக்கிட்டு ஒரு ஆள் நின்னுட்டு இருந்திருக்கான். கடுப்பா கதவை திறந்து என்ன வேணும்னு கேட்கவும், I'm sorry, உங்ககிட்ட மொபைல் இருக்கா? என்னோட மொபைல் சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆயிடுச்சு, அர்ஜென்ட்டா ஒரு கால் பண்ணுன்னு கேட்டிருக்கான் அந்த நபர். சிலரை பார்த்த உடனே ஒரு வியர்ட் ஃபீலிங் ஏற்படும்ல, அதே மாதிரியான ஒரு ஃபீலிங் அந்த நபரை பார்க்கும்போதும் வால்டருக்கு ஏற்பட்டிருக்கு. நல்ல வேளையா அப்போ அவனோட கையில மொபைல் இல்ல. அப்படியே வச்சிருந்தாலும் அந்த நபருக்கு கொடுக்கிற மூட்லையும் வால்டர் இல்ல. சாரி, என்னோட மொபைல்ல நெட்வொர்க் இல்லைன்னு கதவை க்ளோஸ் பண்ண பார்த்திருக்கான். இதை கேட்டதும் உங்க கேபின்ல லேண்ட்லைன் இருக்குமே, அதை யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்டிருக்கான். அந்த கேபின்ல லேண்ட்லைன் இருந்ததை வால்டர் கவனிக்க கூட இல்லை. உள்ள அலோவ் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அந்த நபர் ஃப்ரண்ட் டோர் கிட்டையும் வந்திருக்கான். பட் உள்ள அலோவ் பண்ண விரும்பாம சாரின்னு சொல்லி கதவை பட்டுன்னு லாக் பண்ணியிருக்கான். இந்த ஒரு ஷார்ட் கான்வோ அவனுக்குள்ள இருந்த அந்த குழப்பத்தை திரும்பவும் அதிகப்படுத்தி இருக்கு. அப்போ ஏதாவது குடிச்சா நல்லா இருக்குமேன்னு நினைக்கவும் அந்த கேபின்ல காம்ப்ளிமெண்ட்ரியா வைக்கப்பட்டிருந்த பொருட்களை வச்சு ஒரு காஃபியும் போட்டு குடிக்க ஆரம்பிச்சிருக்கான் வால்டர். அப்போ கொஞ்சம் தூரமா இருந்த வேற ஒரு கேபின்ல இருந்து ஒரு லேடி அலறதும் அவங்க அலறல் பாதிலேயே நின்ன மாதிரியும் வால்டருக்கு ரொம்ப நல்லாவே கேட்டிருக்கு. அது ஒரு பெண்ணோட அலறல் சத்தம் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்போ ஜன்னல் வழியா எட்டு பார்க்கும்போது எதுவுமே தெரியாததால அதை அப்படியே கடந்து போயிட்டான். ஒரு வழியா கலந்து வச்ச காஃபியை குடிச்சிட்டு மறுபடியும் ரூம்குள்ள போய் ரோப்பை ரெடி பண்ண ஆரம்பிக்கிறான். சரியா அந்த நாட்டை போடும்போது மறுபடியும் அந்த கேபினோட கதவு யாராலையோ தட்டப்படுது. திரும்பவும் அவன் தான் வந்துட்டான் போலன்னு நினைச்சு இந்த முறை செம டென்ஷனா போய் டைரக்டா அந்த கதவையே திறந்திருக்கான் வால்டர். திறந்து பார்த்தா அங்க அந்த ஆள் இல்ல.
அதுக்கு மாறா ஒன்பது பத்து வயசு இருக்க ஒரு சின்ன பெண் குழந்தை ஒண்ணு நின்னுட்டு இருந்திருக்கு. அதுவும் பயத்துல நடுங்கிக்கிட்டே ப்ளீஸ் அங்கிள் என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே நின்னுட்டு இருந்திருக்கு. ஒன்றும் புரியாம அந்த குழந்தைய உள்ள கூட்டிட்டு போய் டோரையெல்லாம் நல்லா லாக் பண்ணிட்டு அந்த குழந்தைய உட்கார வச்சு தண்ணியை கொடுக்கும்போது தான் கவனிச்சிருக்கான் அந்த குழந்தையோட ட்ரெஸ்ல அங்கங்க ரத்த கரைகள் இருந்திருக்கு. இதை பார்க்கறதுக்கு ஷாக்கிங்கா இருந்தாலும் அந்த குழந்தை ரிலாக்ஸ் ஆகி அதுவா என்ன நடந்ததுன்னு சொல்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாமேன்னு நினைச்சிருக்கான் வால்டர். ஆனா அந்த குழந்தை ரிலாக்ஸ் ஆகுற மாதிரியே தெரியல. ஸோ என்ன நடந்ததுன்னு கேட்கவும் பயந்த நடுங்கிக்கிட்டே அவன் என்னோட அப்பாவையும் அம்மாவையும் கொன்னுட்டான்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிருக்கு. சரி, ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு உடனடியா நைன் ஒன் ஒன்னுக்கு கால் பண்ணி அவன் தங்கியிருந்த இடத்தையும் சொல்லி அங்க கொலை நடந்திருப்பதா தகவல் சொல்லியிருக்கான். அவங்க இருந்தது ஒரு ரிமோட் ஏரியான்றதால போலீஸ் அங்க வர எப்படியும் அரை மணி நேரமாச்சு ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் வெயிட் பண்றதை தவிர வேற வழியும் இல்லை. அந்த குழந்தை அங்க இருந்த சோஃபா ஒண்ணுல பயந்து போய் உட்கார்ந்து இருந்திருக்கு. அந்த குழந்தைக்கு எதிர்லயே ஒரு சேர்ல உட்கார்ந்து இருந்தான் வால்டர். அப்போ திடீர்னு அந்த கேபினோட கதவு மறுபடியும் தட்டப்படுது. அது தட்டப்படல, இடிக்கப்படுது. கதவு இடிக்கப்படுற சத்தம் கேட்கவும் மறுபடியும் அந்த குழந்தை பயந்து நடுங்க ஆரம்பிச்சிருக்கு. வால்டரும் மெதுவா எந்திரிச்சு போய் ஃப்ரண்ட் டோர்ல இருந்த பீப் ஹோல் வழியா யாருன்னு பார்த்திருக்கான். அப்போ வெளியே இருந்து இன்னொரு கண்ணு அவனையே பார்த்துக்கிட்டு இருந்தது. சில நொடிகள்ல அந்த கண்ணு விலகி மறுபடியும் அந்த கதவை பயங்கரமா இடிக்க ஆரம்பிச்சிருக்கு. வெளியே இருந்த அவனோட செயல்ல ஒரு கொலை வெறின்றது ரொம்ப நல்லாவே தெரிஞ்சுது. இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் போயிருக்கும். அப்புறம் திடீர்னு அந்த கதவு இடிக்கப்படுறது நின்னு போயிருக்கு. சில நிமிடங்கள் கழிச்சு பீப் ஹோல் வழியா பார்க்கறான், அவன் அங்க இல்ல. அப்போ சைட் வால்ல இருந்த கண்ணாடி ஜன்னல்ல ஒரு பெரிய கல்லு வந்து விழுந்திருக்கு. அந்த கல்லு வந்து விழுந்ததுல கண்ணாடி சுக்குநூறா உடைஞ்சும் போயிருக்கு. அண்ட் அவங்க கொஞ்சமும் எதிர்பார்க்காத நேரத்துல அந்த வழியா ஹூடி போட்ட அந்த மனுஷன் உள்ள நுழைய பார்த்துட்டு இருந்திருக்கான். அப்போதான் வால்டர் கவனிச்சிருக்கான் அவன் கையில ஒரு பெரிய கத்தி இருந்ததையும் அவனோட சட்டையில ரத்த கரைகளும் இருந்திருக்கு. இதை பார்த்ததும் அந்த குழந்தை ஒரு பக்கம் சத்தம் போட்டு அழ ஆரம்பிச்சிருக்கு. ஷாக்ல என்ன பண்றதுன்னே வால்டருக்கும் புரியல. கையில கிடைச்சதையெல்லாம் அவன் மேல தூக்கி எறிய ஆரம்பிச்சிருக்கான் வால்டர். கையில கிடைச்ச ஒரு சேர் அவன் மேல தூக்கி அடிக்க போகும்போது அவன் கையில இருந்த கத்தியால வால்டரோட வயிற்றுலயே குத்தி இருந்தான் அந்த கில்லர். அடுத்த நிமிஷமே வால்டர் கண்ணெல்லாம் இருட்டிட்டு வந்ததால சுருண்டு கீழே விழுந்திருக்கான். அடுத்தது அந்த குழந்தை தான் அங்க மிச்சம் இருந்தது. இதை பார்த்ததும் அந்த குழந்தை அங்க இருந்த ரூம்குள்ள போய் கதவை நல்லா லாக் பண்ணி இருந்தது. அந்த லாக்கை உடைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ஸோ அவன் அந்த கதவை உடைக்க ஆரம்பிச்சதும் அந்த குழந்தை பயங்கரமாவே கத்தி அழ ஆரம்பிச்சிருக்கு. அந்த குழந்தைய காப்பாத்தணுன்ற ஒரு வெறியா இல்ல தன்னோட லாஸ்ட் ஹோப் இதுதான்னு நினைச்சானான்னு புரியல. Walter was back on his foot. கிச்சன்ல இருந்த ஒரு கத்தியை எடுத்து ரூம் கதவை ஆல்மோஸ்ட் உடைச்சிருந்த அந்த கில்லரோட முதுகுல சரமாரியா குத்த ஆரம்பிச்சிருக்கான் வால்டர். இதை எதிர்பார்க்காத அந்த கில்லர் ரத்த வெள்ளத்துல சரிஞ்சு விழுறான். அதே சமயத்துல ரத்தம் அதிகமா வெளியேறினதால வால்டரும் அங்கேயே சரிஞ்சு விழுந்திருக்கான். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு சுத்தமா அவனோட நினைவுல இல்ல. கண்முழிச்சு பார்க்கும்போது அவன் ஒரு ஹாஸ்பிட்டல் பெட்ல படுத்துட்டு இருந்தது மட்டும் அவனுக்கு புரிஞ்சுது. பக்கத்திலேயே ஒரு சேர்ல அவன் காப்பாத்தின அந்த குழந்தை தூங்கிட்டு இருந்திருக்கு.
அதுக்கப்புறம் செக்கப் எல்லாம் முடிஞ்சு நார்மலான வாட்டி போலீஸ் வால்டர் கிட்ட வந்து பேசியிருக்காங்க. அந்த குழந்தை என்ன நடந்ததா சொல்லியிருக்குன்னா, அவளோட அம்மா அப்பா கூட வீக்கெண்டை ஸ்பெண்ட் பண்றதுக்காக அந்த கேபின்ல வந்து தங்கி இருந்திருக்காங்க. அன்னைக்கு நைட் அந்த குழந்தையும் அந்த குழந்தையோட அம்மாவும் ரூம்ல தூங்க ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது அவளோட அப்பா கதவை திறந்ததை பார்த்திருக்கா அந்த குழந்தை. அப்போ திடீர்னு உள்ள வந்த ஒருத்தன் அவனோட அப்பாவை கத்தியால குத்த ஆரம்பிச்சிருக்கான். இதை பார்த்த அந்த பொண்ணோட அம்மா அலறிக்கிட்டே வெளியே ஓடி இருக்காங்க. அதுக்குள்ள அவங்களையும் குத்தி இருக்கான் அந்த கில்லர். இதை பார்த்ததும் என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த குழந்தை திறந்திருந்த ஃப்ரண்ட் டோர் வழியா வெளியே தப்பிச்சு வந்திருக்கு. வெளியே வரும்போதுதான் அந்த குழந்தைய கவனிச்சிருக்கான் அந்த கில்லர். அதுக்குள்ள அந்த குழந்தை வால்டர் இருக்க கேபின்க்கு கிட்ட போயிருந்திருக்கு. அதுக்கப்புறம் நடந்த எல்லாத்தையும் அந்த குழந்தை போலீஸ் கிட்ட ஒண்ணு விடாம சொல்லியிருக்கு. இதுக்கப்புறம் வால்டர் அவனோட சைட் story யை சொல்லியிருக்கான். அதாவது எதுக்காக அவன் அந்த கேபினுக்கு போனான், அப்புறம் என்ன நடந்ததுன்னு எல்லா டீட்டெயில்ஸையும் சொல்லியிருக்கான் வால்டர். இது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிக்கிட்டு போலீஸ் கிளம்பும்போது அந்த கில்லர் என்ன ஆனான்னு கேட்டிருக்கான் வால்டர். அதுக்கு அவன் ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருக்கான்னு, பிழைக்கிறது ரொம்பவே கஷ்டம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரியே ஒரு வாரத்துக்குள்ள அந்த கில்லர் இறந்தும் போனான். இதுக்குள்ள அந்த குழந்தையோட பிளட் ரிலேட்டிவ்ஸை கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட அந்த குழந்தை ஒப்படைக்கப்பட்டுச்சு. ஆனா வால்டர் முழுசுமா குணமாகி டிஸ்சார்ஜ் ஆகிற வரைக்கும் ஹாஸ்பிட்டலை விட்டு போக மாட்டேன்னு அடம் பிடிச்சு அங்கேயே இருந்தா அந்த குழந்தை. அவன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி போலீஸ் கேஸ் எல்லாம் எதுவும் இல்லாம போனதுக்கு அப்புறமும் அந்த குழந்தைய அடிக்கடி போய் பார்க்க ஆரம்பிச்சான் வால்டர். அந்த குழந்தைய பொறுத்த வரைக்கும் வால்டர் ஒரு கார்டியன் ஏஞ்சல் மாதிரி. ஆனா வால்டரை பொறுத்த வரைக்கும் அவனோட வாழ்க்கையை மாத்த வந்த ஒரு ஏஞ்சல் தான் அந்த குழந்தை. எஸ், அந்த நிகழ்வுக்கு அப்புறமா வால்டர் தன்னோட லைஃபை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணி இருந்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.